காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி மாதிரி காத்திருந்து காத்திருந்து நெல் மூட்டைகள் எல்லாம் முளைக்க தொடங்கியதுதான் மிச்சம். இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு தெரியுமா? நானும் டெல்டா காரன் தாண்டான்னு மாறு தட்டிக்கிட்டே இருந்த stalin அரசோட அலட்சியம்தான்.
ஃபைனான்ஸ் எடுத்து வட்டி கட்டி விவசாயம் பண்ணி எல்லாமே போயிருச்சு சார், அழிஞ்சு போயிருச்சு சார் மழையில. வேற வழியே இல்லை சார். அடுத்தடுத்து விவசாயம் பண்றதுக்கு எங்களுக்கு ஒரு பைசா கூட இல்லை சார். இந்த கடனும் வாங்க முடியாது சார். என்ன பண்றதுன்னே தெரியல சார்.
மூன்றரை ஏக்கர் ஒத்தி வாங்கி நட்டோம் சார். ஒத்தி வாங்கி நட்டு எல்லாமே வீணாக போச்சு. குருவையில் மழை பெஞ்சு அழிஞ்சு போச்சு. நான் பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு ஏது பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல.
மிஷின்காரவங்க அறுத்துருந்தா கூட ஒரு அளவுக்கு வந்திருக்காங்க.
ஆ சாயந்தரம் வந்து அது மடிச்சு, அதான் மடிச்சு அப்படி வச்ச பாருங்க ஓரமா அப்படியே இருந்துருச்சு.
அவங்க அறுக்க முடியாதுங்கிறாங்க தண்ணியில கிடக்கறனால. அப்ப நாங்க என்னங்க செய்யறது? மழையும் விடாம பெய்யுது.
நான்.
திருவாரூர், தஞ்சை, நாகை, மயிலாடுதுறை மாவட்டங்களில் ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் ஏக்கர்ல குறுவை சாகுபடி. கடந்த ஆண்டை விட நல்ல விளைச்சல். அறுவடையும் செப்டம்பர் ஒன்னாம் தேதியே தொடங்கியாச்சு. அது மட்டும் இல்லாம இந்த முறை நல்ல மழை இருந்துச்சு. அதனுடைய விளைவா நல்ல விளைச்சல். இதெல்லாம் இருந்து என்ன பயன்? எப்பவும் போல இந்த திமுக அரசு முன்னேற்பாடு ஒண்ணுமே இல்லை.
ஒரு வாரமா நாங்களும் ரிப்போர்ட் மேல ரிப்போர்ட் பண்றோம். எந்த அதிகாரியும் வந்து பார்வையிடல சார். நாங்க இனிமே என்ன சார் வாழ்றதா சாவுறதா சார்?
யா ஒரு வாரமாக தாசில்தார் வந்தாங்க, பிடிஓ வந்தாங்க, த விஓ வந்தாங்க. ஒருத்தருமே நான் சொல்லி இவ்வளோ தூரம் சொல்லி ஒரு வாரமாக அங்கிட்டு வரவே இல்லை சார். எல்லாம் அங்கிட்டே தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க தவிர அங்கிட்டு வரவே இல்லை சார் யாருமே.
இதனால விவசாயி நெல் மூட்டையை தூக்கிக்கிட்டு ராத்திரி பகல் காத்திருக்கிற நிலைமை ஏற்படுது. இதற்கிடையில மழையும் வந்துச்சு. தஞ்சை குடவாசல் சைட்ல மட்டும் பதினெட்டாயிரம் டன் நெல் மூட்டைகள் வேஸ்ட்.
மழை வந்து அழிச்சு எல்லாம் விவசாயம் எல்லாம் அழிஞ்சு போய் முளைச்சிருச்சு சார் சாஞ்சி.
நூறு பைக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு மூட்டை போனுச்சுனாக்கா நாங்கள் எங்கே போய் நாங்கள் என்ன என்ன பண்ண முடியும்?
பயிர் எல்லாமே நாசமாகி முளைச்சி போச்சு சார். சுத்தமாக சுத்தமாக முளைச்சி போச்சு. ஒருத்தருமே வர்றதில்லை சார். அதனால நான் வண்டியை விட்டு விழுகுறோம் சார்.
இதுக்கெல்லாம் மேல முதல்வர் stalin ரிப்பன் வெட்டி திறந்து வச்ச கிடங்குகள் இன்னைக்கு வரைக்கும் பூட்டியே கிடக்கு. விளம்பரத்துக்கு மட்டும் வேலை செய்யற இந்த dmk அரசு பேருக்கு மட்டும் கிடங்குகளை திறந்து வச்சுட்டு அதை எப்பவும் போல கண்டுக்காம விட்டுட்டாங்க. திருவாரூர் பூங்காவூர் உள்ள கிடங்கு ஒண்ணு புள்ளி அறுபது கோடி ரூபாய் செலவுல கட்டப்பட்ட கிடங்கு. ஆயிரம் டன் நெல் வைக்கலாம். ஆனா பல மாதங்களா பூட்டு போட்டு மட்டும்தான் கிடக்கு.
ஒரு லட்சத்து அறுபதாயிரம் நட்டோம் சார் இது வரைக்கும்.
என்ன விவசாயம் பண்ணி நாங்க முன்னுக்கு வர்றது? எங்க எப்படி நாங்க நான் வச்ச நகையை எப்படி மீட்டு கொண்டு வர்றது?
அடுத்தடுத்து விவசாயம் பண்றதா இல்ல சாவுறதா சார்?
ஆனா இந்த அதிகாரிங்க சாலை வசதி இல்லாததுதான் நெல் கிடங்கு செயல்பாட்டுக்கு வராததுக்கு காரணம் அப்படின்னு விவசாயிகளுடைய பிரச்சனையை பூசி மொழுக பாக்குறாங்க. ஏதோ சாலை வசதி இல்லாதது வேற கவர்மெண்ட் பிரச்சனை மாதிரி பேசுறாங்க.